அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சூதாட்டத்துல வெற்றி அடையக்கூடிய சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு ரகசிய மந்திர முறையை நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திர முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கூட கேஷினோல பயன்படுத்தி நிறைய பேர் வெற்றி பெற்று வந்துட்டு இருக்காங்க. பொதுவா இது வந்து பரம்பரை பரம்பரையா மறைச்சு வைக்கப்பட்ட ஒரு சின்ன மந்திரமாகும். இந்த முறையை வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட சொந்த அனுபவத்துல பயன்படுத்தி எனக்கு வெற்றி கண்ட முறை. நான் இந்த மந்திரத்தை கேஷினோல பயன்படுத்தி நான் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். அதனால இந்த மந்திரம் நூறு சதவீதம் வெற்றி அடையும். இப்ப நம்ம இதோட மந்திரம் என்னன்னு பாத்திரலாம். ஓம் மாதாங்கி வைரவி மாகாளி உருளம்மா பெரளம்மா ஓம் ஆம் நாவிலே நிற்க நிற்க ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நீங்க பத்தாயிரத்தி எட்டு தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு இது சித்தி அடைய ஆரம்பிச்சிடும். இந்த மந்திரம் நீங்க சித்தி பண்ண பிறகு இதுல உங்களுக்கு என்ன நம்பர் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்ப இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளார மூன்று தடவை சொல்லிட்டு நீங்க என்ன நம்பர் பெட் கட்டினீங்களோ அந்த நம்பர் உங்க மைண்டில் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த நம்பர் உங்களுக்கு வந்து விழுகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதை நீங்க எப்படி பிரயோகம் பண்றது இல்ல பூஜை முறை எப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா முதல்ல பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணணும். அந்த பிராண பிரதிஷ்டை மந்திரம் சித்தியான பிறகு விநாயகரோட வசிய பூஜை நீங்க பண்ணி சித்தி பண்ணணும். வசிய பூஜை பண்ண பிறகு தினமும் நைட்டு பத்து மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ளார உங்களால எவ்வளவு கவுண்டிங் சொல்ல முடியுமோ அவ்வளவு கவுண்டிங் சொல்லுங்க. மொத்தமா இது வந்து பத்தாயிரத்தி எட்டு தடவை சொல்லி முடிக்கணும், அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு இவ்வளவு கவுண்டிங் தான் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வேற எந்த படி முறைப்படி பூஜையும் உங்களுக்கு கிடையாது. இந்த மந்திரம் சொன்ன பிறகு நீங்க படுத்து தூங்கிக்கலாம், வேற எதுவுமே பண்ண தேவையில்லை. அதே போல நீங்க இதை கரெக்டா முடிச்ச பிறகு அடுத்த நாளே இதை ட்ரை பண்ணி பாக்குறீங்கன்னா நீங்க எந்த ஒரு இதுவும் பண்ண தேவையில்லை. ஒரு மூணு தடவை மட்டும் மந்திரம் சொன்னா போதும். இல்ல நீங்க இதை மந்திரம் சித்தி பண்ணிட்டீங்க, நீங்க அந்த கேஷினோ இந்த மாதிரி போற இடத்துக்கு ரொம்ப டைம் ஆகும் அப்படின்னு தோணுச்சுன்னா தினமும் ஒரு இருபத்தி ஏழு தடவை மட்டும் இந்த மந்திரங்கள் சொல்லிட்டு வாங்க. நீங்க தூங்கும் போது இந்த மந்திரம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாவே போதும், அதோட சக்தி இருந்துட்டே உங்களுக்கு இருக்கும். இதை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மிக்க நன்றி.